மதுரையை ஆண்ட திருமலை நாயக்கருக்கு ஒரு மாபெரும் கவலை சங்கம் வளர்த்த மதுரையில் தற்போது மதுரை மக்கள் நிம்மதி இல்லை இங்கு பார்த்தாலும் திருடர்கள் அட்டகாசத்தால் மதுரை ஸ்தம்பித்து போயிருந்தது நாட்டு மக்கள் நிம்மதி இல்லை விவசாயம் செழித்தும் அதை கொண்டு செல்ல இயலவில்லை திருடர்களை ஒடுக்க மன்னர் திருச்சியை நாடினார் அப்போதுதான் ஒரு மாவீரனைப் பற்றி கேள்விப்படுகிறார் திருமலை நாயக்கர் மனத்தில் சுற்றித் தெரியும் புலியைப் போல அவன் ஒரு தனி ஒருவன் அவனது வாளுக்கு அந்த புலியும் அஞ்சும் அவன்தான் மதுரை வீரன் பல்வேறு போர்களை வென்ற மதுரை வீரன் திருமலை நாயக்கரின் அழைப்பை ஏற்று மதுரையில் புறப்பட்டான் மதுரையில் கல்வர்களின் அட்டகாசத்தை கண்டபின் படைத்தளபதியாக பொறுப்பேற்றான் அழகர் மலையில் கல்வர்கள் பதுங்கியிருப்பதை கேள்விப்பட்டு ஒரு மாபெரும் படையுடன் அவர்களை சுற்றி வளைத்தான் மதுரை வீரன் கல்லற் படை தலைவன் கருப்பனுக்கும் மதுரை வீரனுக்கும் நேரடியாகவே போர் நடந்தது தான் மேற்கொண்ட இப்போரில் மாபெரும் வெற்றி பெற்றான் மதுரை வீரன் ஆம் அழகர் மலை கல்வர்களை ஒடுக்கி மதுரை மக்களை திருட்டு பயத்திலிருந்து விடுவித்தான் ரத்தக்கரை படிந்த தனது போர்வாலை சுத்தம் செய்ய பைகைக் கரை நோக்கி புறப்பட்டான் மதுரை வீரன் மதுரையில் மதுரை வீரனுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது ஒழித்து மதுரை மதுரை திரும்பிய வீரன் மதுரையில் மகிழ்ச்சி திரும்பியதில் திருட்டு தொழிலை கைவிட்டு திருந்தியவர்களுக்கு அரசு மானியம் பெற்றுத்தந்து அவர்களுக்கு மறுவாழ்வு அளித்தான் மதுரை வீரன் விட்டார் மக்கள் செல்வாக்கால் மதுரைக்கே அரசனாகிடுவான் போல சீக்கிரம் அவனை ஒழிச்சு கட்டணும் அதற்கு கோவிலையர்கிட்ட யோசனை கேட்டு சொல்கிறேன் பரத்தியாகிறதுக்கு மறுக்கும் வெள்ளையம்மால சிறப்பிடிச்சு கோவில் அடைங்க அவளை காப்பாத்த மதுரை வீரன் கோவிலுக்குள்ள வரும்போது மாறு கால் மாறு கை வாங்கலாம் ஏண்டா சக்கிலியன் நீ ஆலயத்திற்குள் எப்படி வரலாம் தேவரடியால் முறைய ஒழிக்க போராடுகிறாயோ பொம்மிய கட்டிய போதே உன்னை கொண்டிருக்கணும் அனைத்து சாதியினரும் அர்ச்சராகி எல்லா சாதியினரும் கோவிலுக்குள் வரும் காலம் வெகு தொலைவில் இல்லை விரைவில் வீரத்தால் வீழ்த்த முடியாத மதுரை வீரனை சூழ்ச்சி செய்து வீழ்த்தினர் ஆதிக்கவாதிகள் மதுரை வீரன் கொலை செய்யப்பட்டதை கேள்விப்பட்டவுடன் மதுரை மக்கள் கொந்தளித்து இழந்தனர் கோபம் கொண்டு மக்கள் புரட்சி மதுரை எங்கும் வெடித்தது அழகர் மலை கழுவர்களை ஒழித்து மதுரை திரும்பிய மதுரை வீரன் சாதி சனங்க சாதி மறந்து பாட்டக்கிற்கு உச்ச கலையில் ஏடி